வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, Deivam Vibes சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். குறுக்கு வழியில் சேமித்த பணம் என்றுமே நிலைக்காது. யார் ஒருவர் தவறான வழியில் பணம் சேமிக்கிறார்களோ அவர்களுக்கு பாவமே வந்து சேரும். ஏழ்மை நிலையில் இருந்தாலும் நேர் வழியில்தான் சம்பாதிக்க வேண்டும். அடுத்தவரின் வயிற்றில் அடித்து சேமித்த பணம் என்றுமே நிலைக்காது. அப்படி குறுக்கு வழியில் பணம் சம்பாதித்த இரண்டு இளைஞர்கள் எப்படி பாவத்தை சம்பாதித்தார்கள் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஊரில் ஏழை விவசாயி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு இரண்டு சோம்பேறி மகன்கள். வேலை வெட்டி செய்யாமல் எப்படி பொழுதை கழிப்பது என அவர்களிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். விவசாயியும் எவ்வளவோ முயன்றார் அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த. ம்ஹும், ஒன்றும் நடக்கவில்லை. தான் இருக்கும் வரை அவர்களுக்கு இயன்றதை செய்து விடுவேன், எனக்கு பிறகு யார் அவர்களை பார்த்து கொள்வார்கள் என்பதே அவருக்கு பெரும் கவலையாக இருந்தது. இருவருக்கும் திருமணம் செய்துவிட்டால் பிறகு பொறுப்பு வந்துவிடும் என நினைத்து இரண்டு பெண்களை தூரத்து சொந்தத்தில் திருமணம் செய்து வைத்தார். அதற்கு பிறகும் அவர்களுக்கு பொறுப்பு என்பதே வரவில்லை. கணவன் மனைவிகளுக்கு தினமும் சண்டை மட்டுமே நடந்தது. இதையெல்லாம் பார்த்த விவசாயிக்கு கவலையிலேயே நோய் வந்தது. கடைசியில் இறந்து விட்டார். அதன் பிறகு இரண்டு மகன்களும் சாப்பாட்டிற்கு மிகவும் கஷ்டப்பட்டனர். மனைவிகள் தினமும் சண்டை போட்டனர். அவர்களின் தொல்லை தாங்க முடியாமல் இரண்டு சகோதரர்களும் முடிவு செய்து வெளியூருக்கு சென்று ஏதாவது பணம் ஈட்டி வரலாம் என முடிவெடுத்து கிளம்பினர். நெடுந்தூரம் நடந்து அவர்கள் ஒரு ஏ கடற்கரையை அடைந்தார்கள். அங்கே நிறைய மீனவ குடும்பங்கள் இருந்தனர். இவர்கள் இருவரையும் பார்க்கும்போது அந்த மக்களுக்கு படித்தவர்கள் போல் தெரிந்தனர். அந்த இளைஞர்களுக்கும் இந்த அப்பாவி மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கும் எண்ணம் வந்தது. தாங்கள் இருவரும் ஆன்மீகத்தில் புலமை பெற்றவர்கள் என்றும் எங்களுக்கு தெரியாத விஷயங்களே இல்லை, உங்களுடைய கஷ்டங்களை கூறினால் அதற்கான தீர்வுகளை வழங்கி விடுவோம் என பொய்யாக கதைகளை திரிக்க ஆரம்பித்தனர். அந்த மக்களும் அறியாமையால் இவர்கள் ஏமாற்றுகிறார்கள் என்பது கூட தெரியாமல் எல்லாவற்றையும் நம்ப ஆரம்பித்தனர். தாங்கள் இது நாள் வரை கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தையெல்லாம் அந்த இளைஞர்களிடம் கொடுத்து ஏமாந்தனர். பதினைந்து நாட்களிலேயே அவர்களிடம் தேவைக்கு அதிகமாக பணம் சேர்ந்தது. ஒரு நாள் இரவோடு இரவாக அந்த ஊரை விட்டு கிளம்பினர் அவர்கள் இருவரும். வரும் வழியில் அந்த பணத்தையெல்லாம் பொற்காசுகளாக மாற்றி ஒரு மூட்டையில் போட்டு கட்டினர். ஒருவர் மாற்றி ஒருவர் அந்த மூட்டையை சுமந்தனர். அப்படி சுமக்கும் போது அவர்கள் மனதிற்குள் ஒரு கெட்ட எண்ணம் உருவானது.
அண்ணன் பொற்காசுகளை சுமக்கும்போது பேசாமல் தம்பியை கொன்றுவிட்டு மொத்த பொற்காசுகளையும் நாமே எடுத்துக்கொள்ளலாம் என்றும், அதேபோல் தம்பிக்கும் அண்ணனை கொன்று மொத்த பொற்காசுகளையும் எடுத்துக்கொள்ளலாம் என்றும் தீய எண்ணங்கள் உண்டானது. இருந்தாலும் ஆழ் மனதில் இருவருக்கும் சகோதர பாசம் அதிகமாக இருந்ததால் அந்த பாவச் செயலை செய்யவில்லை. இப்படியே எண்ணிக்கொண்டு ஊரை வந்து அடைந்தனர். அப்போது தம்பியானவன், அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள். இதுபோல தீய எண்ணம் என் மனதில் உண்டா உண்டானது தெரிந்தாலே நீங்கள் வருத்தப்படுவீர்கள். இந்த பொற்காசு மூட்டைகளை சுமக்கும்போது உங்களை கொன்றுவிட்டு மொத்த பொற்காசுகளையும் நானே அடைந்து கொள்ளலாம் என்ற எண்ணம் வருகிறது. எனக்கு இந்த பொற்காசுகளே வேண்டாம். இந்த பொற்காசு மூட்டையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்றான். அண்ணன் இதை கேட்டு, தம்பி, எனக்கும் நீ சொன்னது போலவே மனதில் எண்ணங்கள் உருவானது. இப்படிப்பட்ட எண்ணத்தை உருவாக்கிய இந்த பொற்காசுகளே நமக்கு வேண்டாம். வேறு ஏதாவது வேலை செய்து உழைத்து சம்பாதித்து கொள்ளலாம். இதை குப்பையில் வீசிவிடலாம் என இருவரும் சேர்ந்து முடிவெடுத்தனர். அவர்கள் வீட்டின் அருகிலேயே ஒரு பெரிய குப்பை குழி இருந்தது. அங்கேயே பொற்காசு மூட்டையை வீசிச் சென்றனர் இருவரும். அதை புதைக்க கூட தோன்றவில்லை இருவருக்கும். சிறிது நேரத்திலேயே இளையவனின் மனைவி குப்பையை கொட்ட அங்கே வருகிறாள். சிதறிய பொற்காசு மூட்டையை கண்டதும் அவளுக்கு ஒரே ஆச்சரியம். இது எப்படி இங்கே வந்தது? எப்படி வந்தால் என்ன? பொற்காசுகளை விற்று நாம் பெரிய பணக்காரியாகி விடலாம். நாம் கணவர் குழந்தைகள் நிம்மதியாக வாழலாம் என பொற்காசுகளை ஒன்று விடாமல் சேகரிக்க தொடங்கினாள். நீண்ட நேரமாக அவள் குப்பையை கிளறி கொண்டிருப்பதை பார்த்த மூத்தவன் மனைவி அங்கே செல்கிறாள். என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என கேட்டுக்கொண்டே அங்கே வருகிறாள். இளையவன் மனைவி திடுக்கிட்டு போகிறாள். ஆஹா, இவளுக்கு உண்மை தெரிந்துவிட்டால் பங்கு கேட்பாளே என பயந்து அருகிலிருந்த மரக்கட்டையை எடுத்து மூத்தவள் தலையில் அடிக்கிறாள். ரத்தம் சொட்ட கீழே சரிந்து விழுந்து மூர்ச்சையாகிவிட்டாள். பணத்தாசையால் என்ன செய்கிறோம் என்றும் புரியாமல் இருந்தவளுக்கு அப்பொழுதுதான் நிலைமையே புரிகிறது. அதே நேரம் சத்தம் கேட்ட அண்ணனும் தம்பியும் அங்கே வருகின்றனர். பயத்தில் இளையவள் பக்கத்திலிருந்த ஆழமான கிணற்றில் விழுந்து விட்டாள். எல்லாம் கன நேரத்தில் நிகழ்ந்துவிட இரு சகோதரர்களும் பதறிக்கொண்டு வருகின்றனர். கடைசியில் இருவரின் மனைவிகளும் இறந்துவிட சகோதரர்கள் கதறி அழுகின்றனர். மற்றவர்களின் வயிற்றில் அடித்து ஏமாற்றி சம்பாதிக்கும் பணம் என்னவெல்லாம் செய்கிறது பார்த்தீர்களா? அவர்கள் இருவரும் அந்த மீனவ மக்களின் அறியாமையை பயன்படுத்தி பணத்தை ஏமாற்றி சுருட்டி வந்தனர். கடைசியில் கடவுள் அவர்கள் இருவருக்கும் தக்க தண்டனையை கொடுத்து விட்டார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.